உணவால ஒருத்தர் உயரவும் முடியும், அவர் கீழே விழுகவும் முடியும். உணவுதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த பொருளாதாரங்களில் ஒன்று. நாமெல்லாம் நினைப்போம், என்ன உணவுல என்னப்பா இருக்குது? இருக்குதுங்க. அந்த உணவை பத்தி, இந்த உணவை வச்சு மிகப்பெரிய அரசியல் எல்லாம் இன்னைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. நீங்க அதெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா இந்த உணவினுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய இலக்கியம் மிக அழகாக பதிவு செஞ்சிருக்குது. அந்த செய்தி தான் உங்க கூட நான் பகிர்ந்துக்க போறேன். இதுல நான் உங்களுக்கு இந்த உணவை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி ஒரு குடும்பம் உணவுனால் எப்படியெல்லாம் சீரழியுங்கிறத நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை வடிவுல சொல்றேன் பாருங்க. ஒரு இல்லத்துல இருக்கக்கூடிய தலைவன், அவன் தான் வேலைக்கு போறான், அந்த குடும்பத்தை எல்லாம் பாத்துக்கிறான், உணவுக்கு தேவையான பொருளாதாரம் எல்லாம் கொண்டு வரான். அவன் என்ன பண்றான்னா, அந்த பொருளாதாரத்தை கொண்டு வந்து, அதாவது இன்னைக்கு வேலைக்கு போறான், நாளைக்கு சாப்பிடுறான், அந்த பணம் முடிஞ்சு போயிருது. மறுபடியும் நாளைக்கு வேலைக்கு போறான், அடுத்த நாள் சாப்பிடுறான், பணம் முடிஞ்சு போயிருது. இப்படித்தான் தன் பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறனால அதோட நிலைமை என்ன ஆகுதான், அந்த தலைவனுக்கு ஒரு நாள் அடிபட்டுருது. ஒரு அடினா அடி, சின்ன அடியெல்லாம் கிடையாது, நல்ல பெரிய அடியா பட்டு படுத்த கடையே ஆயிடுறான். குடும்பத்துல மொத்தம் 4 பேரு, கணவன், மனைவி, 2 குழந்தைகள். இப்படி 4 பேரும் அந்த ஒருவனுடைய உழைப்பை நம்பியே இருந்திருக்காங்க. அந்த ஒருவன் படுத்தோன்ன உணவே இல்லாம போயிருச்சு. எத்தனை நாளுங்க பசிதாங்களாம்? ஒரு நாள், ஒரு வேளை, 2 நாள், அல்லது ஒரு 3 நாள், இவ்வளவுதானே பசி தாங்க முடியும். 4ஆவது நாள் என்ன பண்ணுவீங்க? அதுவும் குழந்தைகள்லாம் ஒரு நாளும் ஒரு வேளை பசி தாங்கிறதே பெரிய விஷயம். அப்போ அந்த தலைவி என்னதான் பண்ணுவா? இது தெரியாம அந்த தலைவி தவிக்கிறாளாம். அப்போ தலைவி தவிக்கும் போது என்ன பண்றாளாம், ஒரு முறை சரி யார்கிட்டயோ கடன் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு போறா. சில பேர் கொஞ்ச நாள் கடன் கொடுக்குறாங்க, அப்புறம் கடன் கொடுக்கறது இல்ல. ஏன்னா இந்த பெண்ணால கடன் கொடுத்தா திருப்பி கொடுக்க முடியாதுன்னு கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த குழந்தைகளுக்கான 3 நேரம் உணவு போட முடியல. அப்போ இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறான் அந்த பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தன். அந்த பெண் அதே மாதிரி ஒரு மல்லிகை கடையில போய் கடன் கேட்க போயிட்டு கடன் இல்லைன்னு சொல்லி திரும்பி வரும் பொழுது பக்கத்து வீட்டுக்காரன்னா அந்த வீதிக்காரன் வச்சுக்கோங்களேன், அவன் அந்த பெண்ணை பார்த்து இப்படி கையசைக்கிறானா. இப்படி கையசைச்சு இங்க வா அப்படின்னு கூப்பிடுறானா. அந்த பெண்ணுக்கு இவன் எதுக்காக கூப்பிடுறான்னு புரியாமல்லாம் இல்ல, அவ முட்டாள் கிடையாது. ஆனா அவளுடைய மனமும் அறிவும் இங்குதான் சண்டையிடுகிறது. ஏன்னா அவள் கணவனைக்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவள் தான். ஆனா நிலைமை இங்க மாறுது. அப்போ அவ யோசிக்கிறா, ஏன்னா அவன் ஒரு குடிசை பக்கமா நின்று இப்படி கூப்பிடுறான் சைகை காட்டி. அப்ப இந்த பெண் நினைக்கிறா, சரி வேறு வழி இல்லை, குழந்தைகள்லாம் சாப்பிடணும், நம்ம கணவர் வேற இப்படி இருக்காரு, மருத்துவ செலவு காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து அருவி சொல்றதை கேட்கறதா, மனசு சொல்லுது போகாதே போகாதுன்னு, அருவி சொல்லுது நீ போலினா அங்க வீட்டுல 4 உசுறு பொணமா கிடக்கும்னு. அப்ப இவ அப்படியே தவிச்சுக்கிட்டே அந்த குடிசை பக்கமாக ஒதுங்கிட்டு கொஞ்ச நேரம் அவங்ககிட்ட இருந்துட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு வெளியே வரா. அப்ப அந்த கதையின் ஆசிரியர் கீழே ஒரு குறிப்பு எழுதுகிறார், இவள் உத்தமி என்று எழுதுகிறார். ஏன்னா உணவுக்காகவும் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் பொருள் இல்லை, ஒரு வருடத்துக்கான இல்ல அடிபட்டு இருக்கும் போது உணவு சாப்பிடுறதுக்கு உணவு இல்ல, அடுத்த வேலைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, உயிர்களை காக்கணும், இவள் எப்படி குற்றம் செய்தவள் ஆவாள் என்று அந்த கதை ஆசிரியர் கேட்கிறார். அந்த சிறுகதை ஆசிரியர் யார் தெரியுங்களா? புலமை பித்தன் அவர்கள். இந்த சிறுகதை எழுதியவர் புலமை பித்தன் அவர்கள். ஏங்க நான் உங்கள்கிட்ட இந்த இடத்துல ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். இது புலமை பித்தன் ஐயா கேட்கல, நான் கேட்கிறேன். அந்த பக்கத்து வீட்டுக்காரன் அந்த தெருவுல தானே இருந்த அந்த பெண்ணோட கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அந்த பெண்ணை இங்க வான்னு கூப்பிடுறதுக்கு பதிலா தான் பேக்கெட்ல இருந்த பணத்தை எடுத்து, இந்தாமா தங்கச்சி, என்னால முடிஞ்ச உதவி நான் உனக்கு செய்யறமான்னு ஒரு வார்த்தை சொல்லி அந்த பணத்தை கொடுத்திருக்கலாமே. ஆனா கொடுக்கணும்னு மனசு அவனுக்கு வரலையே. இதைத்தான் இலக்கியமும் சொல்லுகிறது. என்னன்னு சொல்றது, இலக்கிய செய்திகள் நான் வர்றதுக்கு முன்னாடி இந்த புலமை பித்தனை பத்தி, புலமை பித்தன் அவர்களை பத்தி சொல்லிடுறேன். எந்த கவிஞனுக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய அடைமொழி யாருன்னா இந்த பித்தனுக்கு உண்டுங்க. ஏன்னா அந்த பித்தனுடைய சிறுகதைகளாகட்டும் பாடல்களாகட்டும் அவ்வளவு அருமையானவை, அவ்வளவு சிறப்பானவை. அந்த பித்தன் எழுதிய கதை தான் இது. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் இந்த கதையை படிக்க சொல்லுங்க. ஏன் பொருளாதாரத்தை சேகரிக்க வேண்டும், உணவை ஏன் ஒரு வருடத்திற்கான இருப்பை வீட்டில் வைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுங்க. அந்த புலமை பித்தனை பத்தி ஒரு சின்ன செய்தியை சொல்ற மாதிரி இன்னொரு செய்தி, அவர் எழுதிய பாடல்ல எனக்கு பிடிச்ச ரொம்ப அழகான பாடல் இது. எம்ஜிஆர் படத்துல வரக்கூடிய ஒரு பாட்டுங்க. எனக்கு ரொம்ப நாளா தெரியாது இது எம்ஜிஆர் படத்துல வர பாட்டுன்னு தெரியும், ஆனா அது எழுதுனது இவர் தான் தெரியாது. அந்த பாட்டினுடைய வரிகள் பாருங்க, எனக்கு பாட அவ்வளவா வராது, நான் அந்த வரிகளை மட்டும் சொல்றேன். இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவினை தொட்டிலில் கட்டி வைத்தேன், அதில் பட்டு துகில், எப்படி எழுதுறாருங்க, அதில் பட்டு துகிலுடன் அன்னச்சிறகினை மெல்ல இட்டு வைத்தேன். அந்த ஏற்கனவே பட்டு துணி போட்டிருக்காங்களாம், அதுல அன்ன பறவையினுடைய சிறகுகளை இட்டு வைக்கிறாராம். அன்ன சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன், நான் ஆராரோ ஆராரோ என்று தாலாட்டு இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. என்ன கவிஞனுங்க, என்ன அருமையான கவிஞன் பாருங்க. இதனாலேயே அவருக்கு பித்தன் என்று பேர் வச்சிருக்காங்க போல இருக்கு.
அடுத்த வரி சொல்றதாங்க அந்த பாட்டிலே வர டாப்பு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் இந்த மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவன் ஆவதும் தீயவன் ஆவதும் அன்னையின் வளர்ப்பிலேன்னு எழுதுறாருங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த பாடல் முழுவதையும் நீங்க யூடியூப்ல போங்க, புலமை பித்தனுடைய இந்த பாட்டை பாடு அடிங்க, வந்துரும். இந்த பாட்டினுடைய சிறப்பு என்னன்னா, எம்ஜிஆர் பெரிய குழந்தையா இருக்கும்போது அவங்க அம்மா மறுபடியும் பாடி காட்டுற மாதிரி இந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். ஒரு கட்டத்துல எம்ஜிஆரே அவங்க அம்மாவுக்கு இந்த பாட்டு பாடுற மாதிரி ஒரு காட்சி வரும். இன்னொரு காட்சி அமைப்புல எம்ஜிஆர் அவர்கள் லதா அவர்களுக்கு இந்த பாடலை பாடுவது போல் காட்சிப்படுத்தியிருப்பார்கள். மிக அருமையான பாடல், அதற்காக பதிவு செய்தேன். உணவை நீங்கள் சேமிக்காமல் போனால் என்ன நடக்கும் என்று நமது இன்னா 40 இலக்கியம் பதிவு செய்திருக்கிறதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் பாருங்கள். இன்னா 40னுடைய பாடல் எண் 16. உண்ணாது வைக்கும் பெரும் பொருள் இன்னா. நீ உண்ணும் உணவு போக, இதனுடைய பொருள், நீ உண்ணும் உணவு போக ஒரு வருடத்துக்கு தேவையான உணவுக்கு தேவையான பொருள்கள் உணவாகவோ அல்லது அந்த உணவுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய பணமாகவோ நகை அணிகலன்களாகவோ நீ வைத்திருக்க வேண்டும் ஒரு வருடத்துக்குன்னு சொல்றாருங்க. அடுத்து சொல்றாரு பாருங்க, நீ அதை செய்யாமல் போனால் என்ன நடக்குங்கிறார். நன்னா பகைவர் புணர்ச்சி நனி இன்னாங்கிறாருங்க. அடுத்த வரியில பொட்டாருங்க ஒரே போடா. நன்னா பகையவர் புணர்ச்சி நனி இன்னா. நன்னாங்கன்னா அணுகக்கூடாத ஆட்கள் என்று பெயர். ஒரு சிலர்கிட்ட எல்லாம் நீங்க உதவி கேட்க கூடாதுன்னு வாழ்நாள் முழுவதும் நினைச்சிட்டு இருப்பீங்க பாருங்க, அந்த மாதிரி ஆளுங்க. அது பகைவராக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரனா இருக்கலாம், அந்த பக்கம் இருக்கு யாரா வேணாலும் இருக்கலாம். அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, கண்ணில் ஒருவன் வனப்பின்னா வாங்கினாங்கிறாருங்க. அதாவது இவன் எப்படி பார்த்துட்டு இருப்பானுங்களாமா, அந்த அணுகக்கூடாத நபர் உங்க குடும்பத்தையும் உங்களையும் ஒரு தூண்டில் போட்டு அதுல புழுவை மாட்டிக்கிட்டு நீங்க வந்து சிக்குவீங்களான்னு காத்துக்கிட்டு இருப்பானுங்களாமா. பாருங்க, இந்த மாதிரிலாம் இருப்பாங்கிறாரு. அதைத்தான் புலமை பித்தன் அவர்கள் மிக அழகாக என்னுடைய தொடக்க உரையில் நான் சொன்ன அந்த கதையோடு இதை ஒப்பிட்டு பாருங்கள். கன்னி பொறி வச்சு கதை என்ன சொல்றோம்ல, ஒரு விலங்கை பிடிக்க கன்னி பொறி வச்சேன், இவனை பிடிக்கிறதுக்கு நான் கன்னி பொறி வச்சேன், அப்படி காத்துக்கிட்டு இருப்பாங்களாமா. அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, எண்ணினான் செய்யும் கணக்கு. இங்க எண்ணினான்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குடும்பத்தின் தலைமை பண்புக்கு உள்ளவன் அவன் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவன் திறமை இல்லாதவனாக இருந்தால், குடும்பத்துக்கு ஒரு வருடத்துக்கு தேவையான உணவுகளை எடுத்து வைக்காமல் இருந்தால் அவன் செய்யும் கணக்கு தவறானது. அவன் கணக்குல எங்கேயோ மிஸ் பண்ணிட்டான்னு பொருளுங்களாமா. அவன் கணக்குல எங்கேயோ தவற விட்டுட்டான்னு பொருள். எப்படி சொல்றாரு பாருங்க, எண்ணிலான் செய்யும் கணக்குன்னு சொல்றாருங்க. அடுத்து இந்த மாதிரி எல்லாம் இருக்குதுல்ல ஒரு குடும்பத்துக்கு எடுத்து சொல்லணுங்களாமா. யாரு சொல்றதுங்க? இன்னைக்கு அதை எடுத்து சொல்றவங்க எல்லாரும் நம்ம பெரியோருன்னு சொல்றோம். ஆனா இங்க அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு குடும்பத்தை ஆகட்டும் ஒரு நாட்டை ஆகட்டும் வழி நடத்தக்கூடியவர்கள் நெறியாளர்கள் என்று சொல்கிறார். நெறியாளர்னா யாருங்க? சான்றோர் நெறியாளர்கள். அந்த சான்றோர் தான் ஒரு குடும்பத்துல இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இந்த பொருளை சேர்த்தி வை, இந்த பொருளை இப்படி எடுத்து வைன்னு சொல்லி நெறிப்படுத்தணுங்களாமா. குடும்பம் இப்படி மாட்டிக்கிச்சு, அப்படி மாட்டாமல் இருப்பதற்கு சொல்லணுமாமா. அடுத்த பாடல்ல சொல்றாரு, பாடல் எண் 17. ஆன்றவிந்து ஆன்றவிந்து சான்றோர் பேதை புகழின்னா. இங்க அவர் சொல்றாரு பாருங்க, ஆன்றவிந்து சான்றோர் பேதை புகழ் என்னன்னா என்ன பொருள்னாங்க, ஒரு சான்றோர்கள்லாம் சேர்ந்து ஒரு குடும்பத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கணும், நாட்டினோட வளர்ச்சி எப்படி இருக்கணும் பேசிட்டு இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம ஒருத்தன் உள்ள வந்து பூந்துட்டு ஒரு கருத்து சொல்லுவான் பாருங்க, அதுவும் பொருத்தமே இருக்காது அந்த கருத்து. அதை சொல்லிக்கிட்டு அதுக்கு பெருமை வேற சொல்லிக்குவாங்க. இருக்காங்க நீங்க சில பேர் இந்த மாதிரிலாம். அது மாதிரி சான்றோர்கள் சரியான செயலை செய்யவில்லை என்றால் இவர்கள் எப்படி சான்றோர்கள் ஆவார்கள்? அவர்கள் பேதைகள் என்கிறார். அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, மான் இரண்டு, அதாவது மான்னா இங்க ஆண் பெண் இரண்டையும் குறிக்கும். மான் அப்படின்னா ஆண் பெண் இரண்டையும் குறிக்கும். இருண்ட இருண்ட போழ்தின் வளங்கள் பெரிதின்னா, ஒரு பாதிப்பு உள்ளானதுக்கு, அதாவது ஒரு தலைவனுக்கோ தலைவிக்கோ ஒரு இருள் சூழ்ந்ததுக்கு அப்புறம் ஒரு உதவி செய்வது பெரிதா? கேள்வி அதுதான். ஒருவருக்கு கஷ்டம் வந்ததுக்கு அப்புறம் உதவி செய்வது பெரிதா? அடுத்த வரி கேட்கிறாரு பாருங்க, நோன் ரவிந்த வாழாதார் நோன்பின்னா வாங்கினாங்கிறாருங்க. அதாவது ஒரு சிக்கல் வந்தவுன்னா அதுக்கு உதவி செய்வது சிறப்பா, இல்ல இந்த மாதிரி எல்லாம் வரும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு அதை நோன்பின் போல் கடைபிடிப்பதுன்னு பேருங்க. நோம்புன்னா இங்க கடைபிடிப்பது. இன்னைக்கு நீங்க கோயிலுக்கெல்லாம் விரதம் இருப்பீங்க, நோம்புன்னு சொல்லுவீங்க. நோம்புன்னா அதனுடைய அடிப்படை என்னங்க? விரதம் கடைபிடிக்கிறேன், மாலை போடுவதை கடைபிடிக்கிறேன். நான் இன்னைக்கு காலையில புரட்டாசி மாசம் வரப்போகுது, காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு நான் பெருமாளை பார்க்க போறது என்னுடைய கடமை, கடைபிடிப்பது. நிக்கிறீங்கல்ல, பெருமாளை பார்த்ததுக்கு அப்புறம் தானே நீங்க உணவு உங்களுடைய எடுத்துக்கிறீங்க. கடைபிடிப்பது நோன்பு என்பது கடைபிடிப்பது.
அப்படி கடைபிடிக்க சொல்றார். ஒருவேளை கடைபிடிக்க தவறினால், அடுத்த வரி சொல்றது உண்மையிலேயே எனக்கே கொஞ்சம் சொல்றதுக்கு கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் சொல்றேன். ஈன்றாலையோம் பாவிடல் அப்படி, ஈன்றாலையோம் பாவிடல் அப்படிங்க. அதாவதுங்க, உங்ககிட்ட உணவு இல்ல, பொருளாதாரம் இல்ல, உன்னையே பார்த்துக்க கூடிய தகுதி உனக்கு இல்லைங்கிற பொழுது உன்னை பெற்ற தாயாக இருந்தாலும் நீ தூக்கி எறிவாய். எப்படி சொல்ற பாருங்க, நீ பெற்ற தாயை இன்னைக்கு எப்ப பார்க்காம போவியாமா, அவளை தூக்கி எறிஞ்சிருவ நீயே. இது பாவத்திலையும் பாவம் என்று மறைபொருளா சொல்றாருங்க. அவர் எங்க மறைபொருளா சொல்றாரு, இவ்வளவு தெளிவா சொல்றாரு, அவர் எங்க போய் மறைபொருளா சொல்றாரு? அப்படி நீ பெற்றவளுக்கே இந்த நிலைமைனா பக்கத்துல இருக்கிற அண்ணன் தம்பி சொந்தக்காரன் நண்பர் உறவினர் நிலைமையெல்லாம் சிந்திச்சு பாருங்க, என்ன நிலைமை ஆகும்னு. அவன் தீயவனாவான். இதுதான் அந்த புலமை பித்தன் பாடல்ல நான் சொன்னேன் இல்லையா? அவன் எப்படி தீயவனாவான்? நல்லதை கெட்டதை எடுத்துச் சொல்ல தாயானவள் சான்றோராக இருக்க வேண்டும், தந்தையானவன் சான்றோராக இருக்க வேண்டும். சான்றோர் சான்றோர் என்று வாயில் சொல்வது பெருமை இல்லை, சான்றோராக வாழ்வதே பெருமை. இது போன்ற செய்திகளை கேட்பதற்கு எங்களுடைய நூல் காஞ்சி சேனலை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். எங்களுக்கு உங்களுடைய பொன்னான கருத்துக்களையும் கொடுங்க, எங்களுடைய செய்திகளை மற்றவங்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.